ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு கும்பராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகின்றது? ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் நீங்கள் எந்த மாதிரியான திருப்பங்களை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீர்கள் என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மாறி வரும் சூழ்நிலைகள் உங்களை ஒரு விதத்தில் ஏமாற்றம் அடையக்கூட செய்யலாம் என்பதால் அதிக கவனமாக இருங்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஜாதகக்காரர்கள் தங்கள் உடல் நல கவலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் வேலையில் நல்ல பலன்களை பெற்று கடின உழைப்பால் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குங்கள். மாதத்தின் கடைசி வாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றம் வரும். மாதத்தின் முதல் பாதியில் வியாபாரிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதமும் மிகவும் வெற்றிகரமான மாதமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் மாணவர்கள் சரியான இடத்தில் படிப்பை பராமரிக்கவும் அதிலிருந்து தகுந்த முடிவுகளை பெறவும் முடியும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சொத்து வாங்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். இந்த மாதம் உறவுகளுக்கு சாதகமானது மற்றும் திருமணமானவர்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவார்கள். உறவை அன்பான வழியில் நடத்துவதற்கான புரிதலையும் அதிலிருந்து விரும்பத்தக்க பலன்களையும் பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் தொடர்பாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உள்ளன. நிதி மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கும்பராசிக்காரர்கள் மன அமைதியின் அடிப்படையில் ஒப்பீட்டளவில் சிறந்த காலகட்டத்தை இந்த மாதம் அனுபவிக்கலாம். இந்த மாதத்தில் கோபமும் பதட்டமும் குறையும். உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் பதற்றம் குறையும். நீங்கள் உறவில் முதன்மையான கவனம் செலுத்தலாம் மற்றும் வாழ்க்கையில் புதிய தொடர்பை உருவாக்கி கொள்ளலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த மாதம் அமையும். குடும்ப வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் தொடரலாம். இந்த மாதம் உங்களுக்கு எதிரிகளை விட பலம் அதிகமாக இருக்கும். பங்குதாரர் மற்றும் நண்பர்களிடம் இருந்து அதிர்ஷ்டத்தின் மூலம் பலன் கிடைக்கும். சாதகமான பலன்களையே நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு தூக்கம் போதுமானதாக இருக்காது. இருப்பினும் இந்த நேரத்தில் உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கையில் கடினமான மற்றும் நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளித்த பிறகு மனதில் தெளிவு இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தின் கும்பராசிக்காரர்களுக்கு மருத்துவம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கும்பராசிக்காரர்களே, காதல் குடும்ப உறவானது இந்த மாதம் எப்படி இருக்கும் என சொல்கிறேன் கேளுங்கள். இந்த மாதம் உறவு விவகாரங்கள் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இந்த மாத இறுதியில் நீங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் உறவில் உள்ள சிக்கல்களுக்கு உங்கள் துணை காரணமாக இருப்பார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் வாழ்க்கை துணைக்கு சற்று ஈகோ உருவாகலாம். வாழ்க்கை துணை வசதிகளையும் ஆடம்பரங்களையும் விரும்புவார். மேலும் இந்த மாதத்தில் செலவுகள் தூண்டப்படலாம். திருமண வாழ்க்கையில் மனைவி துணையுடனான கடந்த கால பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கலாம். நிதி மற்றும் ஆவணங்கள் தொடர்பான சில விஷயங்களில் கருத்து மோதல்கள் இருக்கலாம். தாம்பத்திய வாழ்வில் நல்ல மன வாழ்க்கை அமையும். தவறான தகவல் தொடர்பு உறவின் முறிவுக்கு வழிவகுக்கும். எனவே தனிப்பட்ட விஷயங்களில் சரியான தொடர்பு வைத்திருப்பது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உறவில் விலகும் மனப்பான்மை அதிகமாக காணப்படலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத நிதிநிலை. இந்த மாதம் முழுவதும் நிதி நிலைமை மிதமாக இருக்கும். அசையா சொத்துக்கள் வடிவில் எதிர்காலத்திற்கான நிதியை நீங்கள் சேமிக்க முடியும். இந்த மாதத்தில் பணவரவு மிதமாக இருக்கலாம். இந்த மாத இறுதியில் மறைமுக ஆதாரங்கள் மூலம் நீங்கள் வருமானம் காண்பீர்கள். கடன்கள் குவியலாம் மற்றும் அதை திரும்பி செலுத்துவது கடினமாக இருக்கலாம். செலவுகள் மருந்துகள் மற்றும் மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதற்கான தொடர்புடையதாக இருக்கலாம். வீட்டின் பழுது மற்றும் மாற்றங்களுக்கும் செலவு செய்ய நேரலாம். அரசின் கொள்கைகள் மற்றும் உத்தரவுகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளன. ஆகஸ்ட் மாதத்தில் சுய மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். பங்கு சந்தையில் வர்த்தகம் செய்வது, முதலீடு செய்வது நல்ல லாபத்தை தராது. இது நிதி ஸ்திரத்தன்மைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காலம், விரிவாக்குவதற்கு அல்ல. கும்பராசிக்காரர்களுக்கு அதிக கவனமும் அர்ப்பணிப்பும் மட்டுமே உத்தியோகத்தில் விரும்பிய முடிவுகளை பெறுவதற்கான ஒரே வழி. பணிபுரியும் இடத்தில் பணிபுரியும் பெண்களால் நன்மை உண்டாகும். கடின உழைப்பு இருந்தபோதிலும் மேலதிகாரிகளின் முதலாளியின் நம்பிக்கையை பெறுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். எதிர்பாராத மாற்றம் பயத்தை தூண்டும் மற்றும் பதட்டம் தொழில்முறை இடத்தில் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்யும். தொழில் கடமைகளை நிறைவேற்றும் போது பயணங்கள் மற்றும் புதிய நபர்களை சந்திப்பது எதிர்பார்க்கப்படுகிறது. பணியிடத்தில் சக பணியாளர்கள், குறிப்பாக பெண் சக ஊழியர்கள் சாதகமாக இருக்கலாம். புதிய வேலையை பெறுவது அல்லது பதவி மாற்றம் செய்வது அவ்வளவு சுலபமாக இருக்காது. தற்பொழுது செய்து கொண்டிருப்பதை அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வது உத்தமம். இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் மேலதிகாரிகளும் சாதகமாக இருக்கலாம். முதல் பாதியில் நிர்வாகத்துடன் சில பகை ஏற்படலாம். தொழிலில் ஈடுபடும் கும்பராசிக்காரர்கள் மாற்றத்தை காண்பார்கள். மேலும் சிலர் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தின் முன்னேற்றம் மற்றும் செழிப்புக்கு புத்துயிர் அளிக்க புதிய உத்திகளை கையாளலாம்.
தொழில் மூலம் பணவரவு மிதமானதாக இருக்கும். போட்டியாளர்கள் மற்றும் பிற வெளிப்புற காரணிகளை சிறந்த முறையில் கையாள்வீர்கள். தொழிலில் உங்கள் லாபம் அதிகரிக்க பங்குதாரர்கள் கை கொடுக்கலாம். வியாபாரத்தில் எதிரிகளால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தடைகள் ஏற்படலாம். முதலீடுகள் ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து நல்ல லாபம் ஆதாயம் கொடுக்கும். கும்பராசியினர் தங்கள் செயல்திறனை அதிகரிக்க சரியான வணிக கூட்டாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வழிகாட்டிகளின் கருத்துக்களை வழிகாட்டுதல்களையும் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. வியாபார காப்புரிமைகள் மற்றும் வியாபாரத்திற்கு புத்துயிர் அளிப்பது எப்படி என்பது போன்ற பிற அறிவுசார் சொத்துரிமைகளுக்கு நீங்கள் பணத்தை செலவிடலாம். கும்பராசிக்காரர்களே, முறையான தூக்கமின்மை மற்றும் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். வாகனம் ஓட்டும்போது அல்லது படிக்கட்டில் ஏறும்போது சிறு காயங்களை சந்திக்க நேரிடும். மன அமைதி சற்று மேம்படும். பிள்ளைகள் மற்றும் மனைவியால் இந்த மாதத்தில் சுகாதார செலவுகள் அதிகரிக்கலாம். மன ஆரோக்கியம் இந்த மாத இறுதியில் சில சோதனை காலங்களுக்கு உட்படுத்தலாம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட கணபதி பூஜையை மேற்கொள்ளுங்கள். கும்பராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் கல்வி விஷயத்தில் மிதமான காலமாக இருக்கும். சமூக ஊடகங்கள் மற்றும் பிற பொழுதுபோக்கு விஷயங்களை தவிர்ப்பதன் மூலம் கவனச்சிதறல்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் உங்கள் தகவல் தொடர்பு திறன் குறையலாம். புதுமையான சிந்தனை மற்றும் சிந்தனை ஓட்டத்தின் சரியான வழிவகை பாதிக்கப்படும். உடல் நல குறைவு மற்றும் சரியான தூக்கமின்மை காரணமாக கவனச்சிதறல் ஏற்படலாம். வெளிநாட்டில் உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். கல்வியில் சிறந்து விளங்க நீங்கள் விஷ்ணு பூஜையை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பதாக இருக்கின்றது.
என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.